எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையுமே Tamilanmoto சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த O B D tool தாங்க. இந்த டூலோட பேர் C Creader three one nine. மார்க்கெட்டில் பெரிய அளவில் இது இப்போ அவைலபிளாக இல்லை, ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கிடைக்கிது. குறிப்பாக அமேசான்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பக்கம் ரேட்டு போட்டிருக்காங்க. அதுவும் வந்து உடனே அவைலபிள் இருக்கிற மாதிரி இல்லை, நீங்கள் தேடி பார்த்து தான் இந்த டூலை ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்குது. பட் ஏற்கனவே மார்க்கெட்டில் ஏகப்பட்ட O B D tool இருக்குது. We three double ஒன்னாக இருக்கட்டும், இல்லை இஎல்எம் த்ரீ டூ செவனாக இருக்கட்டும். ஸோ அதெல்லாம் இருக்கும்போது ஏன் வந்து இந்த டூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நார்மலாக பார்க்கக்கூடிய மற்ற ஓபிடி டூல்ஸை விட டூ வீலர் செக்மெண்ட்ஸில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஓபிடி பர்டிகுலர்லி கொஞ்சம் அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படி என்னெல்லாம் அட்வான்ஸாக இருக்குது அப்படின்றத வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். அண்ட் இப்போ வந்து இந்த டூல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இதை வச்சு என்னென்ன மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதெல்லாம் பார்த்துடலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் இல்லைன்னு காட்டுதான்னு செக் பண்ணுவோம்.
இல்லைன்னு காட்டணும். ஆமாம், அதுவாக எல்லா கம்ப்ளைண்ட்டும் காட்டிட்டு.
இந்தாங்க மாட்டுங்க.
அது வந்து க பார்க்கணும், ஃபஸ்ட்டு பின்னை பார்க்கணும். அந்த பின்ன எப்படி இருக்குது, இது பின்ன எப்படி இருக்குது, எமகான் போட்டோன்னு சொல்லிடக்கூடாது.
ஆனால் யமகான் போட்டிருக்கு.
ம்.
என்ன பார்த்தா இதுதான் அது. ஆ, ஹோண்டான்னு போட்டிருக்கு. கிளிக் ஆகலை. ஹோண்டா ப்ளஸ் ஸ்கூட்டின்னு போட்டிருக்கு.
ஒரு
டூல் டூல்
ஆனால்
ஆயிட்டான், ஆயிட்டான்.
ஹோண்டாவில் எப்படி இருக்கும்? ஹோண்டாவில் எப்படி இருக்கு?
ஏன்னா எடுத்தோன்னே டயக்னஸ்குள்ளே போகிறேன்.
அது அப்படி தான் ஓப்பன் இருப்பான். இன்னொன்று சாவியே ஆன் பண்ணல.
டேரெக்டாக பவர் சப்ளை அதில் வரும், பன்னெண்டு வோல்ட்.
இல்லை, சாவி ஆன் பண்ணால் தானே டீட்டெயிலே வரும்.
இல்லை, அது நம்ம டீட்டெயில் பார்க்கணுன்னா ஆன் பண்ணணும்.
அதை எடுத்து ஆன் பண்ணுங்க பார்ப்போம். என்டரிங் சிஸ்டம் ப்ராசஸிங்.
Scan.
படிக்கிறான் படிக்கிறான் பயப்புள்ள படிச்சுட்டான்.
என்னென்ன வருது?
The vehicle has no fault கோட்ஸ்ரா தம்பி.
ஏதாவது பிடிங்கிக்கிறோமா?
ஆஃப் பண்ணிட்டு போடுங்க, அப்படியே போடுங்க சார்.
ஆஃப் பண்ணிட்டு போடுங்க.
ஆமாம், அதுதான் சேதாரம் கம்மியாக இருக்கும்.
டி எட்டா? எட்டு மட்டும்
ஆ, இருக்கணும்.
Two thousand years later.
ஒரு வழியாக எங்கள் பசங்களே முடிவு பண்ணிவிட்டு இன்ஜின் டெம்பரேச்சர் சென்சாரை உருவி விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த டெம்பரேச்சர் சென்சாருக்கு வரக்கூடிய சாக்கெட்டை வந்து உருவிட்டாங்க. ஸோ இப்போ பொதுவாக வந்து சில ஓபிடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேரெக்டாக என்ன சென்சார் வந்து கம்ப்ளைண்ட் அப்படின்றத காட்டாமல் அதுக்கு பதிலாக நடுவில் வந்து ஒரு கோடு காட்டும். ஸோ அந்த கோடை கொண்டு போய் நம்ம கூகுளில் போட்டு தேடி பார்த்து தான் இது கம்ப்ளைண்ட் அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். முக்கால்வாசி அப்படி தான் இருக்கும். பட் இதில் எப்படி காட்டுது அப்படின்றத செக் பண்ணிடலாம்.
Read codes.
ம் காட்டுதுல engine oil temperature
Engine oil temperature sensor performance
வேறு
அதுலேயே நாலு காட்டுதுங்க.
ஆ
இப்போ ஒரு சில ஓபிடியில் இந்த டிடிசி கோடு மட்டும் தான் காமிச்சிருக்கோம். டிடிசினா டயக்னோஸ்டிக் ட்ரபுள் கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த P zero one nine six அந்த மாதிரி வருது இல்லைங்களா, அந்த கோடு மட்டும் தான் காட்டியிருக்கும். இப்போ இந்த டூலில் நீங்கள் டேரெக்டாகவே பார்த்துருப்பீங்க, நமக்கு டேரெக்டாக சென்சாரோட நேமையே வந்து காமிச்சிருக்கு. அண்ட் இது இல்லாமல் இன்னும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இதில் வெஹிக்கிள் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வின் நம்பர், சிஐடி, சிவிஎன்னு ஒரு மூணு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ஃபோர் வீலர்ஸில் சில மாடலுக்கு காட்டும், டூ வீலர்ஸுக்கு வந்து காட்டாது. ஸோ இது இந்த நம்பர்ஸ் வந்து டீட்டெயில்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் எவாப் சிஸ்டம் இருக்கக்கூடிய மாடலில் அதை வந்து எலக்ட்ரானிக்கலி கண்ட்ரோல்டாக இருக்கக்கூடிய சில இடங்களில் நம்ம வந்து அதை செக் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஆக்சிஜன் சென்சாரில் rich to lean, lean to rich ரெண்டையுமே வந்து நம்ம செக் பண்ணி பார்க்க முடியும். ஸோ இது இல்லாமல் டயக்னோஸ்டிக் மெனுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே டிடிசி லுக்கப்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டிடிசி லுக்கப்புங்கிறது இன்புட் டூலில் நம்ம நார்மலாக படிக்கிற அந்த டிடிசி கோடு வந்து கொடுத்துருப்பாங்க. கோடு நம்பர் மட்டும் தான் உங்களுக்கு தெரியுதுன்னா நீங்கள் அதை போட்டு கூட செக் பண்ணி பார்த்துக்க முடியும், வெதர் அந்த சிஸ்டம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு. ஸோ இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரன்னிங் டேட்டா எடுத்து பார்க்கலாம்.
நியூட்ரல் போர்டு ஸ்விட்ச் ஆன்.
அது டேட்டா ஸ்ட்ரீமிங் தான் சார்.
பத்தொம்போது ஸ்லைடு இருக்கா?
மேப்போட இதெல்லாம் காட்டுது.
Kilo pascal RPM ஆயிரத்தி முப்பதா ரெண்டாயிரம் கிட்ட ஓடுது.
Kilo pascal.
ரெண்டாயிரம்
இப்போ ஐடியில் வந்துடும்.
ஸ்பார்க்கு ஏழரை டிகிரி அட்வான்ஸு. அது எல்லா எஃப்சியுமே அப்படி தான். ஓட்டுவோட அவுட்புட் வரும், ஒரு வோல்ட்டோட கம்மியாக இருக்குது. டிபி பதிமூணு புள்ளி மூணு பர்சன்ட்டு. த்ராட்டில் பொசிஷனு, த்ராட்டில் இன்க்ரீஸ் பண்ணு. ஓகே ஓகே பேட்ரியோடது. பேரோனா ப்ரெஷர் சென்சாரு, பேரோமெட்ரிக்னு சொல்லுவோம் தெர்மல் லாங்குவேஜில்.
இப்போ இதை வச்சு ஆக்சுவேட்டர் எதுவுமே பார்க்க முடியாது என்ன சார்?
எது ஆக்சுவேட்டர் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு வேணால் பார்க்கலாம்.
இதை வச்சு
நிறைய ஆக்சுவேட்டர் கம்ப்ளைண்ட்டு டிஸ்பிளேலே வராதுயா.
ம்
சும்மா நம்ம வேணால் கோடு படித்து வச்சுக்கலாம். இதெல்லாம் படித்தோம்னா இதெல்லாம் பண்ணலாம். என்ன பண்ணாவன் சைலன்சர்கிட்ட போயிருந்தானா?
கை வச்சேன்.
இந்த டூலில் இப்போ நீங்கள் கோடை ரீட் பண்ண முடியும், எரேஸ் பண்ண முடியும், அதுக்கப்புறம் டேட்டா ஸ்ட்ரீம் பார்க்க முடியும், onboard monitoring, E V A P system, vehicle information இதெல்லாம் சப்போர்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அதை பார்க்க முடியும். இல்லைனா இந்த வெஹிக்கிள் வந்து சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு டேரெக்டாக டிஸ்பிளேலேயே உங்களுக்கு காமிச்சிரும். அப்புறம் இந்த டூலில் ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வைடு காம்பேக்டபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு டூலுங்க. அதாவது நிறைய American, European, Asian O B D two compliant மாடல்ஸுக்கு ஏற்ற மாதிரி நைன்டீன் நைன்டி சிக்ஸில் இருந்து ஓபிடி டூனுடைய எல்லா திங்ஸ் ரீடர்ஸையுமே வந்து கவர் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேடபிள்யூபி டூ தௌசண்ட் ஓபிடியினுடைய protocol, I S O nine one four one, அதுக்கப்புறம் J one eight five zero V P W, J one eight five zero P W M, அப்புறம் கேன் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய கண்ட்ரோலர் ஏரியா நெட்வொர்க்கு, இந்த எல்லா ரீடிங் கோட்ஸுமே வந்து இந்த டூலில் சப்போர்ட் ஆகுங்கிறது தான். அண்ட் அதே மாதிரி நீங்கள் கோட்ஸை எடுத்துகிட்டு போய் ஆன்லைனில் சர்ச் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. கோடுக்கு கீழேயே அதோட டிஸ்கிரிப்ஷனும் வந்துடும். அது ஏழு லாங்குவேஜ் வரைக்கும் இருக்குது. English, Portuguese, Russian, Italian, Spanish, French, German அப்படின்னு. ஸோ நம்ம இங்கிலீஷ் காமனாக வச்சு செக் பண்ணி பார்த்துக்க முடியும். அண்ட் ப்ளூடூத் மாடல்லாம் கிடையாது, டேரெக்டாக ப்ளக் அண்ட் ப்ளே தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஃபோனில் கனெக்ட் ஆகலை, எனக்கு வந்து இந்த கனெக்டிவிட்டி இஷ்யூ இருக்குது, அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து இதில் வராது. ஸோ டேரெக்டாக நீங்கள் ப்ளக் அப் பண்ணிவிட்டு வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸை ரீட் பண்ணி பார்த்துக்க முடியும் இந்த டூல் மூலமாக. இந்த டூலோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வருது. நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து இந்த டூல் ப்ளஸ் அந்த கேபிள் ரெண்டையுமே சேர்த்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை உங்களுக்கு இந்த டூல் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்டு லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பசில் ஒன்று வச்சுருக்கோம். ஸோ இப்போ ஒரு லோகோ வரப்போகுது. இந்த லோகோவுக்கு நாங்கள் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். புகாட்டி, பிஜியாட், ஆஸ்டன் மார்டின், மசராட்டி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நாலு கம்பெனியில் எந்த கம்பெனியோட லோகோ மேலே இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.